ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பூண்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்காக வந்து தேவையான பொருட்கள் நான் இங்கே பாருங்கள். பூண்டு 3 பூண்டு உரிச்சு வச்சுக்கிட்டேன், கழுவி வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால வந்து பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். புளியை எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டோம்னா பூண்டு குழம்பு நல்லாயிருக்கும். 2-3 நாளைக்கு வச்சு கூட நம்ம சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிக்கன் இன்றைக்கி சண்டே எப்போவுமே பிரியாணி அது இதுன்னு செஞ்சு தானே போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து புதுசாக நம்ம வந்து பூண்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சண்டே நம்ம பூண்டு குழம்பு தான் வந்து பூண்டு குழம்பு சாப்பாடு அப்புறம் அப்பளம் தான் இப்போ வந்து நம்ம பொரிக்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு நான் பயம்
நம்ம வந்து இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினோம்னா பூண்டு குழம்புக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கழுவி வச்சிருந்தா தண்ணி
எண்ணெய் ஊற்றிட்டு நான் கொஞ்சம் கடுகு போட்டு நல்லா பூண்டு அப்புறம் அதோட வந்து நான் வணங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பூண்டு போட்டேன்.
வணக்கிக்கலாம்.
ஒரு 3 பூண்டு உரிச்சு வச்சுருந்தேன், 3 பூண்டு போட்டேன்.
நான் வணக்கின வாட்டி
போட்டு வச்சு நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா இது பண்ணிக்கலாம்.
கலர் மாறின வாட்டி தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இது அதோடய இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அதுக்குள்ளே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அந்த கலர் மாற வரைக்கும் அப்படியே நம்ம வெயிட் பண்ணுவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணி கலக்கி விட்டுட்டே இருக்கலாம்.
நல்லா ப்ரௌன் கலராக வரட்டும். அப்புறம் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
இந்த ப்ரௌன் கலர் வந்த உடனே தக்காளியும் கட் பண்ண தக்காளியும் அப்புறம் போட்டு அது கொஞ்சம் வணக்கி விட்டுட்டு, என்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் வந்து பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன்.
எதை வச்சாலும் போகிறதா இல்லையா?
என்ன பண்ணேன்னா வீடியோ பேசிட்டு இருந்ததுனால அப்படியே எடுத்துகிட்டு வெங்காயத்தை போடாமல் மறுபடியும் தக்காளி எடுத்து போட்டேன். வெங்காயத்தை அப்புறம் வந்து தக்காளி கொஞ்சம் வதங்கின வாட்டி வெங்காயத்தை போட்டு அதனால் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டேன். அது வணங்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் போட்டு வணக்கி விட்டேன். சரி, இது வதங்கின உடனே கொஞ்சம் 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு
அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம புளியை ஏற்கனவே பண்ணி வச்சுருந்தோம், ஊற வச்சுருந்தோம். அதுக்கு பக்கம் இப்போ மசாலா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கறி மசாலா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 3 ஸ்பூன் போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டேன்.
போட்டோம். அதனால கொஞ்சம் அப்படியே வணங்கட்டும். அப்புறம் வந்து நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியை கரைக்கிறோம்.
அது கொஞ்சம் வேறு எடுக்க
இது இல்லாமல் நம்ம எதை செய்யலாம்னா, பூண்டு இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துல நம்ம பூண்டு குழம்பு வச்சு கொடுத்துடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மசாலா போட்டு வெந்துட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம புளியை நல்லா கரைச்சிக்கலாம். நான் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப புளி போட்டாலும் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இங்கே அந்த புளியை கம்மி
இப்போ பூண்டு நல்லா வணங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம புளி கரைச்சதை புளி சேர்த்துக்கலாம்.
அப்போ இந்த தண்ணியெலாம் வதங்கணுமா?
ஆமாம், கொஞ்சம் சுண்டணும்.
குழம்பு வதங்கிடுச்சு. குழம்பு
இல்லை, பிரட்டின மாதிரி அப்படியே பாருங்கள், எண்ணெய் பிரட்டின மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அப்பளத்தை பொரிச்சிட்ருக்கிறோம் சாப்பாட்டுக்காக. குழம்புல பாருங்கள், எண்ணெய் தெரிஞ்சு வருது.
தெரிஞ்சுனா
எண்ணெய் தெரியுதா இல்லையாங்க?
மேலே தான் தெரியுது.
அதான் தெரிஞ்சு வருது. நம்ம பூண்டு குழம்பு ரெடி. இப்போ நான் வந்து சாப்பாடு போட்டுட்ருக்கேன். சிப்ஸு வந்து பொரிச்சிட்டேன். நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்க, இதுக்கு தொட்டுக்க வந்து நான் அப்பளம் பொரிச்சிட்டேன். நல்லா இருக்கு குழம்பு. இப்போ போய் நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு வந்து நம்ம வந்து இன்னும் பாத்திரம் எதுவும் எல்லாம் விளக்க முடிச்சுக்கல வேலை.
இங்கே பாலா
நம்ம பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சுட்டு எல்லாம் சேர்த்து ஒரு 5:30 மணி ஆயிடுச்சு. வீடு கூட்டிட்டு எல்லா வேலையும் முடிக்கவும்.
இங்கே பால் காய்
அப்புறம் சரி சொல்லிட்டு 5 மணி ஆயிடுச்சு, பால் காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சிட்டு பசங்களுக்கு 2 பேர்த்துக்கு பால் ஆற்றி கொடுத்துட்டு நான் காப்பி குடிச்சிட்டு அப்புறம் இது பண்ணேன். சரி, நம்மளும் காப்பி போட்டு குடிச்சிட்டு வெளில கிளம்பலாம்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம்.
என்னென்ன காஃபி போடலாம், அடுத்து வர காஃபி போடலாம்,
ரெடி ஆகிட்டோம். அவங்க அப்பா வந்து வெளில போயிருக்கிறதுனால எல்லாம் ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்குறோம்.
வேறு எதுவும்
அந்த வாட்டி தான் கிளம்புவோம்.
கூழ் காஃபி போடலாம்.
ஞாயிற்றுக்கிழமைனா கொஞ்சம் வெளில போயிட்டு வந்தால் கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்குது.
கூழ் காஃபி, அப்புறம்
நம்மளும் வீட்டில் இருக்கோம்ல, அதனால் வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கணும்.
வேறு என்னமோ காஃபி தூளை வச்சு ஐஸ்கிரீம், சாக்லேட்.
ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் நேரம் வெளில போயிட்டு வந்தோம்னா மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாயிரும்.
தெரிஞ்சுக்கிட்டு என்ன கேட்குறேன்? சும்மா
நீங்களும் சண்டே ஆனால் வெளில போவீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆட்டுறோம்.
காஃபி ஸ்ட்ராங்காக இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு
நான் சும்மா உட்காந்துக்கிறேன்.
ஒரு பால் எடுத்து வச்சு உனக்கு போய் குடிப்போம். தர்ஷினி போ சொல்லு.
போக்காக்கா.
ம் தர்ஷினி, இப்போ பால் ஆற்றி வச்சாச்சு, போய் குடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துருந்தாமா
உட்காந்த இடத்துல வேலை வாங்குவாங்க, ஒரு வேலை செய்யாமல் காலிலேருந்து.
வேலை வாங்கினதெல்லாம் கில்லி, எல்லாம் கில்லி.
கில்லி நீ. அப்புறம் நம்ம சாப்பிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து வீட்டில் இருந்த பாத்திரம் எல்லாம் விளக்கியாச்சு. அப்புறம் வீடு கூட்டிகிட்டு பாப்பாக்கெல்லாம் தலை சீவிட்டுட்டு இப்போ வந்து நம்ம சாயந்தரம் 5:30 மணி ஆனதுனால பால் காய்ச்சிட்டு இருக்க காப்பி போட. அப்புறம் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.